குடும்பத்தை பற்றி மட்டும்தான் கவலைப்பட்டு அரசு அரசாங்கம் என்ற தினம் யாரும் தலையிடக்கூடாது முதலமைச்சருடைய மகன் பேசுறார் ஒருவரும் எந்த பிரச்சனையும் பேசக்கூடாது இது ஒரு சர்வாதிகாரம் மக்களுக்காகத்தான் சட்டம் மன்றம் சட்டமன்றத்துக்காக மக்கள் அல்ல அதை இந்த முதலமைச்சர் உணர வேண்டும் சட்டப்பேரவைத்தலர் உணர வேண்டும் நாங்கள் மக்களுடைய பிரச்சனையை பேசுகா வந்திருக்கிறோம் ஆனால் ஸ்டாலின் இருக்கின்ற அரசாங்கம் அவருடைய வீட்டு மக்கள் அதிகாரத்தில் இருந்து கொண்டு அவருக்கு பதிலை அறிப்பதில் யாரும் தடையாக இருக்கக்கூடாது அது எவ்வளவு முக்கிய பிரச்சனையாக இருந்தாலும் சட்டமன்றத்தில் பேச அனுமதி கிடையாது என்ற சர்வாதிகார போக்கை சட்டமன்றத்தில் அரங்கேற்கின்றார் இது கண்டனத்துக்குரிய இன்றைக்கு மக்களுடைய பிரச்சினை பேசுவது பிரதான எதிர்கட்சி இதில் என்ன தவறு இருக்கின்றது நாங்கள் பேசிய பிறகு நீங்கள் பதில் பதிலை தொடருங்கள் நாங்களும் ஆனால் அவை முதலமைச்சர் சட்டப்பேரவை தலைவரும் எங்களை வெளியேற்றுவதிலே குறிக்கோளா இருக்கிறாங்க அவையில் எங்களுடைய பேச்சை கேட்க அவர்கள் தயாராக இல்லை ஏனென்றால் பிரதான எதிர்கட்சி ஏதாவது குறை சொல்லிவிடக்கூடாது இந்த அரசு மீது என்று

கடத்தப்படுகின்ற சம்பவம் எல்லா தொலைக்காட்சியிலும் வந்திருக்கிறது இது அரசுடைய கவனத்தில் கொண்டு வந்து அரசு என்ன நடவடிக்கை எடுத்தது என்பதை மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் அதுக்காகத்தான் கொண்டாடும் இதுல ஏன் தட போறீங்க இது ஒரு நாளைக்கே நடக்குது தினந்தோறும் தொடர் கதையாக ஊடகத்திலையும் பத்திரிகையிலையும் வருகின்ற செய்தி போதை ஆசாமிகள் செய்கின்ற அட்டகாசங்கள் போதை ஆசாமிகள் பாலியல் கொடுமையை ஆளாக்கப்படுகின்ற சம்பவம் போதை ஆசாமியாளர்கள் கொலை சம்பவங்கள் அது மட்டும் இல்ல ஆங்காங்கே சைன் பறிப்பு இப்படிப்பட்ட சம்பவம் ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லைங்க தொடர்ந்து நடந்துட்டு இருக்குது அப்போ ஒரு செயலற்ற அரசாங்கம் தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறது மக்களை யார் பாதுகாப்பது அரசாங்கம் தான் பாதுகாக்கணும் அதை முறையாக எடுத்துச் சொல்வது எதிர்கட்சியுடைய கடமை அது கூட செய்யக்கூடாது நீங்க அப்படியே வரவேணும் வேணும் நாங்க சொல்றதெல்லாம் கேட்க வேணும் நீ அப்படியே வெளியே போகணும் எதுக்கு எதிர்கட்சி அல்ல அதிமுக ஒருபோதும் இதற்கு அடிமையாகாது பக்கோடு பிரச்சனியை பேசுறதுதான் எங்களுடைய தலையாய கடமை. ஊடகங்களும் துணை போறதே நான் வேதனை அளிக்கிறது. ஷூட் மட்டும் நீ காட்டிட்டு போங்க. ஒரே காலையில நின்ச்சா மிக அழகா டிரஸ் பண்ணிடுவாரு. அப்படியே போவாரு. ஒரு போட்டோ எடுப்பாரு. அப்படியே செய்திக்கு ஒரு பேட்டி கொடுப்பாரு. கால் மேல காலை போட்டு அது நீங்க பத்திரிகைகள் வெளியிடுங்க. அதுக்காதான் நீங்க உடலலாம் வச்சிருக்கீங்களா இருக்கீங்களா? நீங்க நடுநிலையோடு செயல்படுங்க. நாங்க ஒன்ன இல்ல அதான் வந்துருக்கோம். உங்களுடைய ஊடகத்தில் வந்த செய்திகள் பத்திரிகையில் வந்த செய்தியின் அடிப்படையில் தான் நாங்கள் பேசுகிறோம்